இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இதுதான் நடக்கும். மக்கள் போட்ட போடு அலறும் அறிவாலயம். திமுகவுக்கு இடியை இறக்கிய ரிப்போர்ட். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடக்கவிருக்கும் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போதே களப்பணிகளை தொடங்கிவிட்டன தமிழக அரசியல் கட்சிகள். கூட்டணி கணக்குகள் முதல் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் வரை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் அடுத்த தேர்தலுக்கு தயாராகிவிட்ட திமுக அரசு கடந்த தேர்தலில் அளித்த முக்கிய வாக்குறுதிகளையே இன்னும் நிறைவேற்றவில்லை என்கிற குற்றச்சாட்டு மக்களிடையே எழுந்துள்ளது. இதுகுறித்து எடுக்கப்பட்ட ரிப்போர்ட் திமுகவை அதிரச் செய்துள்ளது. அதன் காரணமாகவே ஸ்டாலின் ஊர் ஊராக அலைந்து வருகிறார். முடிக்கப்படாத பல திட்டங்களை திறந்து வைத்து வருகிறார். எடுத்துக்காட்டாக Kanniyakumari யில் திறக்கப்பட்ட கண்ணாடி பாலம் தற்போது மூடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் பல முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு இன்னும் நிறைவேற்றவில்லை. அது குறித்தான ரிப்போர்ட்டை தயார் செய்து அறிவாலயத்திடம் கொடுத்துள்ளது மருமகனின் கம்பெனி. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது மொத்தம் ஐநூற்று ஐந்து வாக்குறுதிகளை மக்களுக்கு அளித்தது திமுக அரசு. வாக்குறுதிகளை புத்தக வடிவிலும் அச்சிட்டு பிரச்சாரத்தில் முன்வைத்தார்கள். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் வாக்குகளை வளைக்க மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும், பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு மற்ற ஆசிரியர்களுக்கு வழங்குவது போல காலமுறை ஊதியம் வழங்கப்படும் என்றெல்லாம் வாக்குறுதிகள் தூள் பறந்தன. அதற்கடுத்து முப்பத்தைந்து வயதுக்கு கீழுள்ள இளைஞர்களின் வாக்குகள் தமிழகத்தில் சுமார் ஒன்றே கால் கோடி இருப்பதை உணர்ந்து கொண்டு அரசு அலுவலகங்களில் காலியாக இருக்கும் பணியிடங்களில் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் இளைஞர்கள் நியமிக்கப்படுவார்கள். தமிழகத்தில் அமைந்துள்ள தொழில் நிறுவனங்களில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலை வாய்ப்புகளை தமிழர்களுக்கே வழங்க சட்டம் இயற்றப்படும் என அள்ளிவிட்டது திமுக. நடுத்தர மக்களின் வாக்குகளை கவர மாதம் ஒருமுறை மின் உபயோகம் கணக்கிடும் முறை கொண்டுவரப்படும், சிலிண்டருக்கு நூறு ரூபாய், டாஸ்மாக் குறைக்கப்படும் என திமுக அளித்த வாக்குறுதிகள் மக்களின் கவனத்தை வெகுவாகவே ஈர்த்தன. ஆனால் ஆட்சி அமைந்து நான்காண்டுகள் நெருங்கிவிட்ட சூழலில் மேலே சொன்ன எந்த வாக்குறுதியையும் திமுக அரசு இதுவரையில் நிறைவேற்றவில்லை. பால் விலையை லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்போம் என்றார்கள். குறைப்பது போல குறைத்து மீண்டும் உயர்த்தினார்கள். அனைத்து வரிகளையும் உயர்த்தியதோடு மாநிலத்தில் கடன் சுமையையும் உயர்த்தி இருக்கிறார்கள். மாநிலத்தில் குற்றச்சம்பவத்தை குறைப்போம் என்றவர்களின் ஆட்சியில்தான் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. எதையுமே செய்யாமல் எல்லாவற்றையும் செய்தது போல விளம்பர மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது விடியா திமுக அரசு. பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களை விசாரிக்க மாவட்டம் தோறும் சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்படும் என்று சொன்னது திமுக. ஆனால் தமிழகத்தில் நாள்தோறும் கல்வி நிலையம், மருத்துவமனை என எங்கு பார்த்தாலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து விட்டன. அதை கண்டித்து போராடக்கூட இப்போது அனுமதி கிடைப்பதில்லை. ஆட்சிக்கு வந்தவுடன் ஒவ்வொரு எம் எல் ஏவிடமிருந்தும் தொகுதியின் முக்கிய பத்து கோரிக்கைகளை எழுதி வாங்கினார் முதல்வர் ஸ்டாலின். அந்த கோரிக்கைகளை கூட இதுவரையில் திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்கின்றன எதிர்க்கட்சிகள். நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாகவும் கரும்புக்கான ஒரு டன் விலையை நான்காயிரம் ரூபாயாகவும் உயர்த்தி தரப்படும் என சொல்லியிருந்தார்கள். அதை செய்யவில்லை. வேளாண் விலை பொருட்களுக்கு தகுந்த விலை அளிக்கப்படும், ரேஷன் கடையில் நாட்டு சர்க்கரை, வெல்லம் விற்பனை செய்யப்படும் போன்ற வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. ஆட்சிக்கு வந்தவுடனேயே மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, தொழில் வரி உயர்வு என்று மக்களை வாட்டி வதைக்கிறார்கள். நீட் தேர்வு ரத்து என்று திமுக நடத்தும் நாடகத்தை நாம் இன்று வரை வேடிக்கை பார்த்துதான் வருகிறோம். கொடுத்த வாக்குறுதிகளை உங்களுக்கு வாக்களித்த மக்கள் நினைவில் வைத்திருக்கிறார்கள். நீங்கள் மறந்துட்டீங்களே முதல்வரே. போலியான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றியது மட்டும்தான் திமுக செய்த ஒரே சாதனை என மக்கள் கூற ஆரம்பித்து விட்டார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.